வணக்கம் தினமம் அல்லது செவ்வாய் வெள்ளி ஞாயிறு நாட்களில் ராகு காலத்தில் இந்த பாடலை கேட்டு துர்கையின் அரளை பெறலாம் வாழ்வு ஆனவள் துர்கா வாக்குமானவள் வானில் நின்றவள் இந்த மண்ணில் வந்தவள் താഴ്വറ്റവൾ ദുർഗായുമായവൾ താപം നീക്കിയേ എന്നെ താങ്കും ദുർഗയേ ദേവി ദുർഗയേ ജയദേവി ദുർഗയേ ദേവി ദുർഗയേ ജയദേവി ദുർഗയേ ഉലഹ്ൾ ദുർഗാ ഉമയുമായവൾ ഉമ്മയാനവൾ എന്തെ കാപ്പവൾ നിലവിൽ നുർഗാ നിത്യവൾ നിലവി നൾ എന്തും ദുർഗയേ ദേവി ദുർഗയേ ജയദേവി ദുർഗയേ ദേവി ദുർഗയേ ജയദേവി ദുർഗയേ സമ്മയാനവൾ துர்கா ஜபமுமானவள் அம்மையானவள் அன்பு தந்தையானவள் இம்மையானவள் துர்கா இன்பமானவள் மும்மையானவள் என்றும் முழுமை துர்கையே தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே தேவி தேவி ஜெய தேவிர்கையே ஜர்கையே உயிருமானவள் துர்கா உடலுமானவள் உலகமானவள் எந்த உடமையானவள் பயிருமானவள் துர்கா படரும் கொம்பவள் பண்பு பொங்கிட என்னுள் பழுத்த துர்கையே தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே துன்பமற்றவள் துர்கா துரிய வாழ்பவள் துறையுமானவள் இன்ப தோணியானவள் அன்பு உற்றவள் துர்கா அபய வீடவள் நன்மை தங்கிட என்னுள் நடக்கும் துர்கையே ദേവി ജയദേവി ജയ ദേവി ദേവി ദുർഗയേ ജയദേവി ദുഗയേ ഗുരുമാണവൾ ദുർഗാ കുഴവൾ കുലമുമായവൾ എങ്ങൾ കുടുംബ ദീപമേ തരുവുമായവൾ ദുർഗ തൃശൂലിമായവൾ பெண்ணீற்றில் என்னிடம் திகழும் துர்கையே தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே ராகு தேவனின் பெரும் பூஜையேற்றவள் ராகு நேரத்தில் என்னை தேடி வருபவள் ராகு காலத்தில் என் தாயை வேண்டினேன் ராகு துர்கையே என்னை காக்கும் துர்கையே தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே கன்னி துர்கையே இதய கமல துர்கையே கருணை துர்கையே வீர கனகதுர்கையே அன்னை துர்கையே என்றும் அருளும் துர்கையே அன்பு துர்கையே ஜெயதுர்கா துர்கையே தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே பாடலை கேட்கும் அனைவருக்கும் ദുബൈമാറിൽ കിടക്കട്ടും നന്ദി വണക്കം